வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயஎம்எஸ் சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு சிம்ம லக்னத்துக்கு குரு வக்கரத்துக்குண்டான பலன்கள். குரு வக்கரம் ரிஷபராசியில் அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் குரு வந்து அக்டோபர் ஒன்பதுலேருந்து அக்டோபர் இருபத்தி எட்டு வரைக்கும் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். நவம்பர் இருபத்தொம்போதுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் ரோகிணி நாலாம் பாதத்தில் இருக்கார். டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலு வரைக்கும் ரோகிணி மூணாம் பாதத்தில் இருக்கார். இப்போ இந்த பாதசாரங்களுக்கு தகுந்த மாதிரி அம்ச நிலைகளில் ஒரு நட்பு, பகை, உச்சம் இதெல்லாம் ஏற்படுது. அதனால் இப்போ அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் கன்னிராசியில் பகையாக இருக்கார் அம்சத்தில். அதே நேரத்தில் நவம்பர் இருபத்தொம்பது, அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து நவம்பர் இருபத்தொம்பது வரைக்கும் சிம்ம ராசியில் நட்பு நிலையில் இருக்கார். நவம்பர் இருபத்தொம்பதுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ப பயணிக்கிறதுனால அம்சத்தில் கடகத்தில் உச்சம் பெறுகிறார். டிசம்பர் இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரோகிணி மூணாம் பாதத்தில் பயணிக்கிறதுனால மிதுனத்தில் பகை பெறுகிறார். அப்போ கடகத்தில் உச்சம் பெறுறதும் சிம்மத்தில் நட்பு பெறுறதும் அக்டோபர் இருபத்தெட்டுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் குருவனுடைய இந்த வலிமை அப்படிங்கிறது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. இப்போ நமக்கு சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கார். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. நம்முடைய இன்பம், நம்முடைய கலைகள், குழந்தைகள், நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை விதமான ஒரு மகிழ்ச்சியுமே ஐந்தாம் இடம்தான். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட ஸ்தானம், உள் மனது, ஆழ் மனது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே நேரத்தில் எட்டாம் பாவத்துக்கும் அவர் அதிபதியாகிறார். மறைமுக செயல்பாடுகள், தடை, தோல்வி, விபத்து, வலி, வேதனை, கஷ்ட நஷ்டம், ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை வச்சிருக்கிறவர் தொழில் ஸ்தானத்தோடு சம்பந்தப்படுறார். அதில் வக்கரகதியாகும் போது நாம் எடுக்கக்கூடிய தவறான சில முடிவுகள்னால தொழில் பாதிப்பு ஏற்படாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
நம்முடைய கிரியேட்டிவிட்டி மைண்டுங்கிறது அஞ்சாம் இடம். அப்போ கிரியேட்டிவிட்டி மைண்டில் நாம் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு நம்ம ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதில் வந்து நன்மைகளாக இருந்துக்கிட்டு இருக்கு நம்ம அப்படின்ட்டு கொஞ்சம் அசால்ட்டாக இருப்போம். ஆனால் இந்த வக்கரகதியில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு ட்ரெண்டை மாற்றி விட்டுரும். அதனால் கொஞ்சம் அதையெல்லாம் மறுபரிசீலனை பண்ணி இப்போத்துக்குள்ள ட்ரெண்டுக்கு எப்படி மாற்றிக்கிறதுன்னு யோசனை பண்ணணும், அப்டேட் பண்ணணும். நாலேஜை வந்து கிரியேட்டிவிட்டி மைண்டை கொஞ்சம் ஷார்பன் பண்ணணும். அதை வந்து தொழில் ஸ்தானத்துக்கு இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு பங்கம் இல்லாமல் எப்படி பண்ணலாம்னு யோசிக்கணும். அதே நேரத்தில் ரகசிய செயல்பாடுகள், சட்டவிரோதமான செயல்பாடுகளில் அது சாதாரண விஷயமா இருந்தாலும் அதில் கவனத்தில் எடுத்துக்கிட்டு அது சட்டத்தின்படி கரெக்டாக போய்க்கணும். அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அது எப்படி வேணாலும் ஒரு பனிஷ்மெண்ட்டாக நம்மளுக்கு வேலை செய்யும். அப்போ ஒரு தொழில் அமைப்பு ரீதியாகவும் நம்மளுடைய உழைப்பு ரீதியாகவும் நம்மளுடைய நன்னடத்தை ரீதியாகவும் நம்மளுடைய கலை திறமை மூலமாகவும் இந்த குரு நம்மளை பாதிக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த குருவுக்கு வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, நம்ம நேர்மை, சத்தியம், தர்மம், அதில் தவம், தியானம், ஜபம் இதையெல்லாம் இது பண்ணிட்டு அந்த குருமார்களையும் நம்ம கரெக்டாக அவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதத்தை வாங்குறதும் நம்ம முயற்சி எடுக்கிறதும் சிறப்பு. சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், உடல் உபாதைகள், இது மாதிரி விஷயங்கள், போட்டி பந்தயங்கள், இது சம்மந்தப்பட்டதில் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் நமக்கு என்ன நட்சத்திரத்தில் போகிறாரு அப்படின்னா இந்த செவ்வாய் நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துக்கு நாலாம் வீடுங்கிறது தாயார் வீடு, மனை, வாகனத்தை குறிக்கிறது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், பூர்வீகம், தந்தை வர்க்கம், வெளிநாட்டு தொடர்பு, கல்வி, உயர்கல்வி, பிற நபர்களுடைய தொடர்புகள், இதையெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ இந்த சார்ந்த விஷயங்களில் அந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் போகக்கூடிய காலகட்டம் வந்து நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும், அக்டோபர் ஒன்பதுலேருந்து நவம்பர் இருபத்தொம்போது வரைக்கும் இது சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அதில் வந்து நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். எதை நம்புகிறோமோ, எந்த ஒரு உறவு தான் நமக்கு சாஸ்வதம் அப்படின்னு நம்பி செயல்படுறோமோ அதுவே எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய குண மாறுபாடுகள் அது சில பாதிப்புகளை கொடுக்கும்.
ஸோ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸை அதிகப்படுத்திக்கணும். ஸ்பிரிச்சுவலாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். தியானம், ஜபம், தவம் இதிலெல்லாம். குரு பிரீதி அப்படிங்கிறது குருவினுடைய பிரதிநிதிகள், மதம் சார்ந்த நபர்கள், தலைவர்கள், மடாதிபதிகள், குருமார்கள் மற்றும் குழந்தைகள், பசுமாடு, இவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து தான தர்மங்கள் இவர்களுக்கெல்லாம் செய்யும்போது குரு பிரீதி ஏற்படும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு குரு நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் தட்சிணாமூர்த்தியையும், விசாக நட்சத்திரத்தில் திருச்செந்தூர் முருகனையும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் குபேரனையும் நெய் தீபம் ஏற்றி வணங்கி குரு பிரீதி செய்து கொள்ளலாம். சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் நமது ஜனன ஜாதகத்தில் குரு வக்கரகதியாக இருந்திருந்தார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவர் ஓரளவுக்கு தொழில் ரீதியாக சிறப்பைத்தான் கொடுப்பார். நமது ஜனன ஜாதகத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிக்கும் போது குருவானவர் எட்டாம் பாவத்துக்கோ பன்னெண்டாம் பாவத்துக்கோ அதிகாரியாக வந்திருந்தார். இந்த காலகட்டத்தில் தாயார் சம்பந்தப்பட்டது, செலவுகள் சம்பந்தப்பட்டது, பழக்க வழக்கம் சம்மந்தப்பட்டது, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குங்கிறத உணரணும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தோடு தொடர்பு படுத்தி தான் கோச்சாரம் வேலை செய்யும். உங்களுக்கு குரு திசையே நடக்கலை, குரு புத்தி அந்தரம் எதுவுமே நடக்கலைங்கும்போது அந்த திசா புத்திகள் நன்மையாக இருக்கிற பட்சத்தில் இந்த குருவனுடைய பாதிப்புகள் ஒன்றும் செய்யாது. அதில் வந்து ஒன்றும் உங்களுக்கு அதில் தொடர்பு இருக்காது. அதனால் அனைத்துமே ஒரு கோச்சார பலன் என்பது ஒரு கிரகம் வந்து அந்த நட்சத்திரத்தின் வழியே பாவ தொடர்புகள் மூலம் வழங்குகிறது. நம்ம ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த பாவத்துக்கு அதிகாரியாக இருக்குன்னு தெரிஞ்சாதான் இந்த பாவ தொடர்பு ரீதியாக நம்ம கேர் எடுத்துக்கணும். அந்த முறையில் நீங்கள் வந்து இந்த நட்சத்திர சூத்திர முறையில் கணிச்சு பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் அதையெல்லாம் ஒரு தடவை தெரிஞ்சுக்கிட்டு கோச்சாரத்தை அடாப்ட் பண்ணுறது, திசாபுத்தி அடாப்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கேட்குற கேள்விகளுக்கு சாதகம் பாதகத்தை அது தெரிவிக்கும். அது மாதிரியான ஒரு ஜோதிட அமைப்புகளில் நாம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படலாம். நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு மைனஸ். அப்போ அந்த நாலாம் இடம், எட்டாம் இடம், ப பன்னெண்டாம் இடத்துல உபநட்சத்திரங்களாக எந்த கிரகம் வந்தாலும் அந்த திசாபுத்தி அந்தரங்களில் நமக்கு பாதிப்புகளை தரும். அல்லது அந்த நட்சத்திரத்தின் பேரில் கோச்சாரத்தில் எந்த கிரகங்கள் போனாலும் நமக்கு பாதிப்பை தரும் என்றபடியெல்லாம் நாம் நம்மளுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்வது அவசியம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.